வணக்கம் நண்பர்களே, நமது சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது உங்கள் சேனல், நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து இந்த குழந்தையை வளர்த்தனும். உங்களுக்கு புதிய புதிய தகவல்கள், ஆன்மீகம் ஜோதிடம் சார்ந்த தகவல்களை ரொம்ப சுருக்கமாக ரொம்ப தெளிவாக ஷார்ட் வீடியோவும் நிறையா போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான ராசி பலன் 16/7/2024 செவ்வாய்க்கிழமை, அம்மனுக்கு உகந்த நாள். இந்த நாளில் அம்மன் வழிபாடு எடுத்துக்கொண்டால் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெற்றி நிச்சயம். இன்றைக்கான நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும். கௌரி நல்ல நேரம் பகல் 1:45 முதல் 2:45 வரையும், இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும். இந்த நேரங்களில் சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்கள் சிறப்பாக செய்யலாம். இன்றைக்கான ராசி பலன் நம்ம பார்த்துருவோம். முதல்ல நம்ம மேசராசி நண்பர்கள். மேசராசி நண்பர்கள் இன்னைக்கு உண்மையாக கடவுள் அனுகூலம் அற்புதமாக இருக்குது. நீங்கள் செய்கின்ற காரியத்துக்கு அனைத்துக்குமே கடவுள் உங்கள் பக்கபலமாக நின்று எல்லா வழக்குகள் இருந்தால் அதில் வெற்றி, ஆஃபீஸில் வேலையை செஞ்சிருந்தால் அதில் வெற்றி. இன்றைக்கி நீங்களே ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு ஒரு வெற்றியான தினத்தை கடவுள் அனுகூலத்துடன் இன்றைக்கி செய்ய போகிறீங்க. ரிஷபராசி நண்பர்கள் இன்றைக்கி நிச்சயம் கோல்டு பச்சை சுண்டு, அட்லீஸ்ட் ஒரு கிராம்லையாவது ஒரு நகை வாங்குகின்ற வாய்ப்பு இன்னைக்கு அற்புதமாக இருக்குது, பிரகாசமாக இருக்குது. ரிஷபராசி நண்பர்கள் இன்றைக்கி தங்கம் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி தங்கம் போன்ற நண்பர்கள் உறவினர்களையும் இன்றைக்கி வாங்கலாம். என்ன சார் கோல்டு சொன்னீங்க, அப்புறம் திடீர்னு மனுஷனை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னா, மனிதர்களை சம்பாதிக்கிறதும் அதானே, கோல்டான நல்ல மனிதர்களை சம்பாதிக்கணும்ல. அதனால தான் ரிஷபராசி நண்பர்கள் இன்றைக்கி ஒரு புதுமையான ஒரு அனுபவத்தை இன்றைக்கி வாங்க போகிறீங்க. மிதுனராசி நண்பர்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயத்தை இன்றைக்கி செய்ய போகிறீங்க. அலுவலகமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம். இன்றைக்கி ஒரு அற்புதமான யாரும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை சாதனை படைக்க போகிறீங்க. இந்த ஊரே உங்களை பாராட்ட போகுது, எதிரியெல்லாம் தும்சமாக போகிறேன். அப்படி ஒரு தினம்தான் இன்றைக்கி, சூப்பரான தினம். கடகராசி நண்பர்கள் இன்றைக்கு முருகப்பெருமானோட வழிபாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு அற்புதமான தினம். கூட ஒரு அம்மன் வழிபாடு, உங்களுக்கு எந்த அம்மன் பிடிக்குதோ அந்த அம்மன் வழிபாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் எதிரி உங்கள் பக்கத்தில் வர மாட்டாங்க. அப்படி ஒரு தினம் இன்னைக்கு, சூப்பராக இருக்கும் பாருங்கள் இன்னைக்கு. சிம்மராசி நண்பர்கள் கோபத்தை இன்னைக்கு குறைச்சிக்கணும். கோபத்தை குறைச்சி கோபமாக விவேகமாக பண்ணால் விவேகம் தான் முன்னாடி வரும். நம்மளுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி எல்லாமே இன்னோவேட்டிவாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தினம் உங்களுக்கான தினம், சிறப்பான தினம்.
கடவுள் வழிபாடு இன்றைக்கி எடுத்துக்கணும். ஏதோ ஒரு அம்மன் வழிபாடு நீங்கள் எடுத்துக்கணும். கன்னிராசி நண்பர்கள் இன்னைக்கு பாராட்டு மலையில் நினைய போகிறீங்க. கணவன் மனைவியாக இருக்கலாம், மனைவி கணவனாக இருக்கலாம், ஒரு நண்பர் வட்டமாக இருக்கலாம், உறவினர் வட்டமாக இருக்கலாம். ஏதோ ஒரு ஃபோன் கால், காலைல ஃபஸ்ட்டு ஃபோன் காலே பாருங்கள், உங்களை பாராட்டுக்குரிய ஃபோன் காலாக இருக்கும். காத்தால் எழுந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இரவு வரைக்குமே ஒரு மிகப்பெரிய பாராட்டு மலையில் நினைய போகிறீங்க. அது நீங்கள் செய்கிற காரியத்தை பொறுத்து இருக்குது. துளாராசி நண்பர்கள், இன்றைக்கி நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு எடுத்துக்கணும். பயம் போக்கியவர் பெருமான், அந்த பெருமாள் வழிபாட்டை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் மனசில் இருக்கிற சின்ன சின்ன பயம் கூட இன்றைக்கி போயிடும். இன்றைக்கி ஏதோ ஒரு மனசில் ஒரு பயம் வரும், அந்த பயத்தை போக்குன்ற வல்லமை நம்ம பெருமானுக்கு உண்டு. அதனால் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு எடுத்துட்டா இன்றைக்கி சூப்பரான தினம் உங்களுக்கு. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்றைக்கி ஒரு அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு நண்பராகட்டும், ஊடகத்துறையில் இருக்கக்கூடியவர்களாகட்டும், வேறு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவர்களாகட்டும், இவங்க எல்லாரும் இன்னைக்கு வாயால் ஜெயிக்க போகிறாங்க அப்படிம்பாங்களே, வாய் புள்ள ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது இன்றைக்கி உங்களுக்கான தினம் தாங்க. இன்றைக்கி வாயாலே எல்லாத்தையும் ஜெயிக்க போகிறீங்க. பேச்சில் ஜெயித்த வல்லவர் என்ற பட்டம் இன்றைக்கி நிச்சயம் உண்டு உங்களுக்கு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைக்கி காத்தால ஜிபே உண்டு. யாருன்னு தெரியாமல் நம்பர் மாற்றி போட்டால் கூட லட்ச ரூபா வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். மிகப்பெரிய ஜாக்பாட் உண்டு இன்றைக்கி. யோகமான தினம். ஏதோ ஒரு வழியில் இன்றைக்கி பணம் வந்துக்கிட்டே இருக்கும். கமாண்டில் பதிவு பண்ண போகிறீங்க தனுசு ராசி நண்பர்கள். நேற்று நண்பர் ஒருத்தர் போட்டிருந்தார், எதுவுமே நடக்க மாட்டேதே சார் அப்படின்னார். இன்றைக்கி நடக்கும் பாருங்கள். காத்தால செவ்வாய்க்கிழமை பணம் வரவு தான் இன்றைக்கி உங்களுக்கு. மகர ராசி நண்பர்கள் தடைகளை உடச்சி எடுக்க போகிறார். படையப்பா படத்தில் வர பாட்டு மாதிரி வெற்றி கொடி கட்டு அப்படிங்கிற பாட்டு இன்றைக்கி உங்களுக்காக எழுதப்பட்ட பாட்டு மாதிரி எழுத போகிறீங்க. மகர ராசி நண்பர்களுக்காக எழுதப்பட்டது. எந்த தடை வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அடித்து தும்சம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. கும்பராசி நண்பர்கள் இன்றைக்கி தொட்டதெல்லாம் வெற்றி தான். எந்த காரியம் எடுத்தாலும் சரி. ஆனால் இன்றைக்கி என்னென்னா ஒரு இடம் வீடு வாங்க ஒரு யோகம் உண்டு உங்களுக்கு. இன்றைக்கி ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கண்டிப்பாக கொடுப்பீங்க. புதன்கிழமை ஆடி ஒன்றாச்சே சார் எப்படி அப்படின்னா டோக்கன் இன்னைக்கு கொடுத்துட்டு ஆடியில் பணம் கொடுத்து வாங்கிட வேண்டியதான். திருமணத்தை தவிர ஆடி மாதத்தில் அனைத்து சுப நிகழ்ச்சியும் நடத்தலாம் திரும்ப சொல்லிட்டு இருக்கேன் நான். மீனராசி நண்பர்கள் ஒரு நண்பர் வட்டாரத்திலிருந்து எடுத்துக்கிட்டாலே இன்றைக்கி எல்லாருமே உங்களை பாராட்ட போகிறாங்க. நல்லா ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்கள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க எல்லோரும். அது வயசு மூத்தவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஒரு நடுத்தர வயசாக இருந்தாங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிப்பாங்க. நீங்கள் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுறீங்களே அப்படின்னு வாழ்த்துக்கள் இன்றைக்கி நீங்கள் சொல்ல போகிறீங்க எல்லாத்துக்கும். ஒரு அற்புதமான தினம். கடவுள் வழிபாட்டை இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனராசி நண்பர்கள் அடிச்சுக்க முடியாது. சூப்பரான தினம்.
நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். விரைவில் வந்து உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் திட்டம் போட்டுட்ருக்கோம். உங்கள் இடத்தில் நானே வந்து சந்திக்க போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்களை மட்டும் வந்து சந்திக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அது பிளான் ரெடி ஆகிட்டுருக்கு. மேபி ரெடி சீக்கிரம் ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மாவட்ட வாரியாக, பகுதி வாரியாக உங்கள் நண்பரிடம் தெரிவித்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நாங்கள் எல்லா பக்கம் வரப்போகிறோம், தமிழ்நாடு முழுவதும் வரப்போகிறோம். அதுக்கான வாய்ப்பு ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்க அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி, வணக்கம்.